எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் உங்களுடைய குரூப் ஏதாவது இருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா, லைக் கொடுத்தீங்கன்னா எல்லோருக்கும் இந்த இந்த வீடியோ சென்றடையும். சித்திரை மாதம் செவ்வாய்க்கிழமையில் முருகன் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வெறும் வயிற்றில் ஒரு ரூபாய் நாணயத்தை வீட்டில் இந்த இடங்களில் வையுங்கள். பணக்கார யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு ரூபாய்க்கே ஒரு ரூபாய் நாணயம் இருக்குங்களா? அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு எப்பவுமே அதீத மதிப்புண்டு. நம்ம வரிசை ஒரு லட்ச ரூபாய் வைக்கிறவங்க கூட பாருங்க, ஒரு லட்ச ரூபா வைப்பாங்க, வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ நகை விற்கிற விலைக்கு நம்ம ஒரு லட்ச ரூபா வரிசை வச்சிடலாம் அப்படின்னு கூட வைக்கிறவங்க இருக்கிறாங்க. நிறைய செஞ்சுருக்கிறவங்க திரும்பி அவங்க ஒரு லட்சம் வச்சுருக்கிறாங்கன்னா நம்ம பதிலுக்கு ஒரு லட்சம் வரிசை வைக்கிறவங்க இந்த சொந்தத்துக்குள்ளெல்லாம் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு லட்சத்தி ஒரு ரூபாயாகத்தான் அந்த வரிசையை நாம் வைப்போம். ஐநூறுரூபா வரிசை வச்சாலும் நூறுரூபா வரிசை வச்சாலும் நூற்றி ஒரு ரூபாயாகத்தான் வைக்க வேண்டும். அந்த ஒரு ரூபாய் நம்ம வைக்கும் பொழுது அந்த அதோடைய ச அந்த ஒரு ரூபாயாகப்பட்டது நாம் அவங்களுக்கு அதை வைக்கிறோம் இல்லைங்களா, நம்மளுக்கு அதீதமாக பெருக்கம் அடையும். சொல்லுவாங்க இல்லைங்களா, எதனா ஒரு பிரச்சனைனா மஞ்சள் கலர் துணி எடுத்து ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு முருகனை நினச்சி, முருகன்னு கிடையாது, அங்காளம்மா, சமயபுரத்தம்மா, மேல்மலையனூர், எந்த சுவாமியும் அம்மனை நினச்சி முடிச்சு போடுவாங்க, குலதெய்வத்தை நினச்சி முடிச்சு போடுவாங்க, முருகனை நினச்சி முடிச்சு போடுவாங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை. இந்த காசு கூட நம்ம ஒரு இடத்துல கொடுத்து அந்த பணம் நம்மளுக்கு சரியான நேரத்துக்கு நம்மளுக்கு வரலன்னா நம்மளுக்கு நம்ம மனம் வேதனை அடையும் பாருங்க. அந்த வேதனையை அந்த கொடுக்க அந்த நம்ம நம்ம வேதனை படுறோம் பாருங்க, அதை கொடுக்காம நம்மளை க அவங்க எல்லா வேலையும் பார்ப்பாங்க, ஆனால் நமக்கு கொடுக்காம நம்மளை ஏமாத்துறாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேதனை அவங்கள தாக்கும், நிச்சயமாக அது தாக்கும். நீங்கள் இதை மனசில் வச்சுக்கோங்க. யாருக்காவது அந்த மாதிரி இருந்தால் கூட என்னால் வட்டி கொடுக்க முடியல, நான் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுத்து அவங்களுடைய வயித்தெரிச்சலை பெறாமல் இருந்துக்கணும், சரிங்களா? அடுத்தது, இப்போ இந்த ஒரு ரூபாய் நாணயம் என்பது எப்பவுமே எங்கேயுமே நம்மளுக்கு அது பெருகும். நம்ம இந்த இந்த ம இந்த முருகன் மந்திரத்தை நாளைக்கு செவ்வாய்க்கிழமையிலையும் செய்யலாம், இல்லை வெள்ளிக்கிழமையில அங்காளம்மனை நினச்சி செய்யலாம், அம் சமயபுரத்தால் நினைக்கலாம், மேல்மருவத்துரம்ம யாரை வேணாலும் நினச்சி செய்யலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு.
நீங்கள் வந்து பணம் எங்கெல்லாம் வைப்பீங்க? ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்லேருந்து பார்ப்போம். சில பேர் கிண்ணத்தில், கண்ணாடி கிண்ணத்தில் போட்டு நாணயங்களை சின்ன கிண்ணத்தில், சில்வர் கிண்ணத்தை சா சாரி கண்ணாடி கிண்ணத்தில் போட்டு வச்சு பாருங்களேன் ஹாலில். நிச்சயமாக சொல்கிறேங்க, பணப்பெருக்கம் என்பது அந்த வீட்டில் நன்றாக இருக்கும். அதுக்காக அங்கங்கேயும் இறஞ்சி போடுற மாதிரி இறச்சி போடக்கூடாது காசை. ஒரு கிண்ணத்தில் சேமித்து அந்த காசை நீங்கள் வைக்கணும். முடிஞ்சால் தினந்தோறும் அந்த காயினை எடுத்து கைகளால் இப்படி இந்த சத்தம் எழுப்பணும். அந்த இடத்துல அந்த காயின் அந்த கண்ணாடி கிண்ணத்தில் பட்டு அந்த சத்தம் வரும் பாருங்க, அவ்வளோ அருமையான ஒரு சத்தம் அது. சொல்லுவாங்க இல்லைங்களா, மணி அடித்தா சுபம், மணி அடித்து நம்ம பூஜை பண்ணாக்கா நான் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருப்பார், மணி கூட அடிக்குது, நான் சொல்கிறது கண்டிப்பாக பலிக்கும் பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல வர்றது, சரிங்களா? அடுத்து எங்கே வைப்போம்? திருப்பி சேர்க்கறதா இருந்தால் பெண்கள் முக்கியமாக எதுக்காக அஞ்சரைப்பட்டியில் அப்போவே சேமிச்சாங்க? அவங்க ஏதோ ஒரு ஐ ஏதோ ஒரு ஐதீகம், அஞ்சரைப்பட்டிக்கு அடியில் அந்த கிண்ணம்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கிண்ணத்துக்கு அடியில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அணா, அரை அணா, காலணா, ஒரு ரூபா, ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் என்னுடைய காலத்திலேயே நான் சொல்கிறேன், என்னுடைய பிள்ளைங்க சின்ன சின்னதாக இருக்கும்போது ரெண்டு ரூபாய்க்கு காய்கறி வாங்கினா போதும் ஒரு நாளைக்கு சமையல் செய்யணும்னா. அந்த மாதிரி இருந்த நேரத்தில் அந்த ரெண்டு ரூபா நாணயத்தை ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா தாளை அஞ்சரை பெட்டி இருக்கு இல்லைங்களா, அது அடியில் மேலே ஏலக்காய் போட்டு வச்சுருப்போம், பெருஞ்சீரகம் போட்டு வச்சுருப்போம். பெருஞ்சீரகம்னா சோம்பு, அப்புறம் வந்து இது கிராம்பு போட்டு வச்சுருப்போம், அந்த நட்சத்திர பூ போட்டு வச்சுருப்போம். அதுக்கு அடியிலலாம் காசை போட்டு வைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல காசை வைப்போம். அடுத்து பூஜை அறையில் நாணயங்களை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அதே மாதிரி கண்ணாடி கிண்ணத்தில் காசை போட்டு வைக்கிறது ஐஸ்வர்யமானது ஒரு பொருள். அது நமக்கு திரும்ப திரும்ப நம்ம வீட்டுக்கு வர வேண்டும்னால காசை நம்ம பூஜை பண்ணுறோம். இதுதான் உண்மை. இப்போ நீங்கள் ஒரு பத்து ரூபாய் நாணயம் கூட சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த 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 பணம் போடுற அந்த உண்டியலை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சு சேருங்க. நான் பூஜை அறையில் வச்சுட்டுனம்மா அந்த நாணயத்தை நான் வந்து பூஜைக்கு மட்டும்தான் செலவு பண்ணணுமா, வெளியில் போகும்போது நாங்கள் ஏதாவது வேறு ஏதாவது செலவு பண்ணிக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறீங்க நினைக்கலாம். தாராளமாக செலவு பண்ணிக்கலாம். அதை ரூபா நோட்டாக மாற்றினீங்கன்னா நீங்கள் எதுக்கு வேணாலும் அது வந்து நான் திருப்பதிக்கு போக போகிறேன்னு சேர்க்குறவங்க ஒரு சிலர் அதுக்குன்னு ஒரு உண்டியல் வச்சுருப்பாங்க, அது வேறு இது வேறு. இப்போ இந்த நாணயங்களை நீ ஒரு கிண்ணத்தில் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு நீங்கள் வைக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டில் பணம் சேர்க்கை என்பது உண்டாகும். இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஒரு ரூபா நாணயத்தை நான் எங்கெல்லாம் வைக்க சொல்கிறேன்னு. ஹாலில் ஒரு இடத்துல வைக்கும் பொழுது காலையில் வெறும் வயிற்று குளிச்சு முடிச்சுட்டு செஞ்சாலும் உங்கள் விருப்பம், இல்லை பல் துலக்கிட்டு முகம் கை கால் நல்லா கழுவிட்டு மஞ்சள் நீர் எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு அஞ்சு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இல்லை ஏழு பத்து பதினொன்று எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க, உங்களுடைய இஷ்டம்தான் அது.
முதல்ல வைக்கும் போது ஹாலில் வைக்கிறீங்கன்னா ஒரு நாளையிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை சின்ன ஒரு கண்ணாடி கிண்ணத்துல ஒரு ரூபா நாணயத்தை சத்தம் வர மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் சமையல் அறைக்கு வாங்க, அங்கே ஒரு கண்ணாடி கிண்ணம் வைங்க. அங்கே சில்லற சில்லற காயின் சேர்க்குற இடத்துல ஒரு ரூபா நாணயம். இப்போ நான் ஒரு வீடியோ கூட உங்களுக்கு போட்டிருப்பேன். செம்பு சொம்பில் வலதுபுறமாக வச்சுக்கிட்டு ஒரு ரூபா நாணயத்தில் போட்டுக்கிட்டே வாங்க. பெண்கள் கைகளால் போடும்பொழுது அந்த வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். மகாலட்சுமி ஆகப்பட்டவள், பெண்கள் என்பது மகாலட்சுமி ஆகப்பட்டவள். இப்போ ஒரு ரூபா நாணயத்தை அதில் போட்டு சமையல் அறையில் ஒரு ரூபா நாணயத்தை வச்சிடுறோம். அடுத்து ஒரு ரூபாய் இதே தான் ஓம் சரவண பவா என்ற மந்திரம் ராஜயோகங்க. ராஜ அலங்காரம்னு எதுக்கு சொல்கிறோம்? பழனிக்கு போனால் ராஜ அலங்காரத்தை பார்க்கணுன்னு. அதனால தான் நம்ம ராஜயோகமாக வாழ மாட்டோமான்ற ஒரு இதுதான். உண்மையாலுமே ஏதோ ஒரு சக்தி நம்மளை ஆட்விக்குது கண்டிப்பாக இல்லைங்களா? அந்த நம்பிக்கை இருக்கிறதோடு தான் இந்த விஷயம்லாம் நம்ம தெய்வத்தை போய் வணங்குறோம். இப்போ ஒரு ரூபாய் நாணயத்தை சமையலறையில் ஒன்று வச்சிடுறோம். அதே மாதிரி பூஜை அறையில் இந்த ஒரு ரூபாய் நாணயம். இது நீங்கள் வந்து இப்போ தான் முத முத செய்ய போகிறீங்கன்னா ஒரு தண்ணி கொஞ்சம் எடுத்து அதில் பன்னீரை ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு இந்த நாணயத்தெல்லாம் அலசிடுங்க. ஏன்னா யார் கையில் பட்டு வந்ததோ கொண்டதோன்னு உங்களுக்கே ஒரு இது இருக்கும் இல்லைங்களா? அதனால் அதை அலசிட்டு அடுத்தது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா சாமி அறையில் ஒரு நாணயம். அடுத்தது நம்ம பணம் வைக்கிற இடத்துல, பணம் இப்போ நகைகள்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ரூபாய் நாணயம். உங்கள் வீட்டுக்காரோட பர்ஸ் இருந்ததுன்னா அந்த பர்ஸில் ஒரு ரூபாய் நாணயம். அதே இந்த மந்திரத்தை ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ, நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் எதிர்பார்த்த எந்த பணத்துக்காக நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, பணம் தான் எனக்கு வாழ்க்கை. உண்மைதாங்க அது. பணம் இல்லைன்னா ஒரு நாய் கூட நம்மளை மதிக்காது. பணம் வேணும். ரெண்டாவது, இவங்க கடனில் இருக்காங்க, இவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலே நம்மளை குத்தி காட்டுறதுக்குனே நாலஞ்சு பேர் வருவாங்க நம்மளை தேடிக்கிட்டு. அதனால் நம்மளுடைய நம்மகிட்ட இருக்கிறத நம்ம பெருமைப்படுத்திக்கவும் வேண்டாம். நம்மகிட்ட இருக்கிறத மறைச்சி நம்ம இருந்து வச்சிருந்தாலே போதும். ஒரு ரூபா நாணயத்தை, அடுத்தது நான் சொல்கிற பர்ஸு, உங்கள் பணம் வைக்கிற பேகு, எங்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் ஒரு ரூபா நாணயத்தை போட்டுக்கிட்டே வாங்க. அப்பப்போ உங்களுக்கு ஒரு ரூபா நாணயம் கடையில் கூட சேஞ்சாக கேட்கும்போது எனக்கு ஒரு ரூபா நாணயம் தான் கொடுங்களேன்னு கேளுங்க. பெரிய பெரிய நகை கடையில் கூட ஒரு கல்லாப்பெட்டியிலேருந்து ஒரு ரூபா நாணயம் கொடுங்கன்னு கேட்டு பாருங்கள். கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். அவங்க கொடுத்தாங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரர் தான். அந்த ஒரு ரூபா நாணயத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் சேர்த்து வைங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.